பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலக மக்கள் அனைவருக்கும் படிப்பதற்காக இறைவன் எழுதி அனுப்பிய கடிதம். நபிகள் நாயகம் அவர்கள் உலக மக்கள் அனைவரும் படிப்பதற்காக இறைவன் எழுதி அனுப்பிய இனிய கடிதம். அதுவோ இஸ்லாமியர்களிடமே வெகுகாலம் தங்கிவிட்டது. படித்தவர்கள் கடிதத்தை பத்திரமாக நினைத்து தங்களிடமே பத்திரப்படுத்தி விட்டனர். சொத்து எழுதும் பத்திரம் போல நினைச்சு பத்திரமாக நினைத்து தங்களிடமே படித்துவிட்டு பத்திரப்படுத்தி விட்டனர். நண்பர்களே, அனைவருக்கும் வந்த கடிதத்தை நாமே உரிமை கொள்வது சரியா? நண்பர்களே, அனைவருக்கும் வந்த கடிதத்தை நாமே உரிமை கொள்வது சரியா? அது என்ன, அரபகம் வாழும் கணவனுக்கு ஆசை மனைவி ஊரிலிருந்து அனுப்பிய கடிதமா ஒளித்து ஒளித்து படிப்பதற்கு? அது என்ன, அரபு அகம் வாழும் கணவனுக்கு ஆசை மனைவி அனுப்பிய கடிதமா ஒளித்து ஒளித்து நாமே படித்துக் கொள்வதற்கு? மனித சமுதாயம் உலகம் எனும் தங்க கூண்டிலிருந்து விடுதலை பெறும் உபாயம் அல்லவா அதில் பொதிந்து கிடக்கிறது. மனித சமுதாயம் உலகமெனும் தங்க கூண்டிலிருந்து விடுதலை பெறும் உபாயம் அல்லவா அதில் பொதிந்து கிடக்கிறது. வாழ்க்கை சஹாராவை கடப்பதற்கான வரைபடம் அல்லவா அதில் வடிக்கப்பட்டிருக்கிறது. வாழ்க்கை சஹாராவை கடப்பதற்கான மேப், வாழ்க்கை சஹாராவை கடப்பதற்கான வரைபடம் அல்லவா அதில் வடிக்கப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் அவர்கள் ஒரு திறந்த புத்தகம். நாமோ அதனை பொது நூலகங்கள் வரை கூட கொண்டு போய் சேர்க்கவில்லை. அவர்கள் ஒரு திறந்த புத்தகம், நாமோ அதனை பொது நூலகங்கள் லைப்ரரி வரை கூட, பொது நூலகங்கள் வரை கூட கொண்டு போய் சேர்க்கவில்லை. அந்த மதீனாவில் பிறர் மதி நுழையாதபடி நாமே முற்றுகையிட்டிருக்கிறோம். அந்த மதீனாவில் பிறர் மதி நுழைய முடியாதபடி நாமே முற்றுகையிட்டிருக்கிறோம். அவர்களை பொது உடைமையாக்கும் ஒரே மேடை மீலாது மேடை. அவர்களை பொது உடைமையாக்கும் ஒரே மேடை மீலாது மேடை. அதை கூட நடத்தலாமா நடத்தக்கூடாதா என்ற வீண் விவாதம். அந்த அற்புத மடல் சொன்னது, அந்த அற்புத கடிதம் சொன்னது, என்னை படிக்காதவர்களிடம் என்னை சேர்த்து விடுங்கள். அந்த அற்புத மடல் சொன்னது, பல்லிகு அன்னி வலவாயா, என்னை பார்க்காதவர்களிடம், என்னை படிக்காதவர்களிடம் என்னை சேர்த்து விடுங்கள், அவர்கள் உங்களை விட அறிவாளிகளாக இருந்து விடலாம் என்று அந்த கடிதம் சொன்னது. நாம் தான் கூறவில்லை. காரணம், மற்றவர் எங்களை விட அறிவாளியாக இடம் கொடுப்போமா? மற்றவர்கள் எங்களை விட அறிவாளியாக இடம் கொடுப்போமா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லோருக்குமாக பொழிந்த ஏற்றமிகு மாமழை. நாயகம் அவர்கள் எல்லோருக்குமாக பொழிந்த ஏற்றமிகு மாமழை, அதை நாமே குட்டையில் தேக்கி குடித்துக் கொண்டிருக்கிறோம். அவர்கள் எல்லோருக்குமாக பொழிந்த மாமழை, அதை நாமே முஸ்லிம்களாகிய நாமே குட்டையில் தேக்கி குடித்துக் கொண்டிருக்கிறோம். அன்றாடம் விற்கப்பட வேண்டிய அத்தியாவசிய பொருளை அருங்காட்சியகத்தில் வைத்து அழகு பார்க்கின்றோம். அன்றாடம் விற்கப்பட வேண்டிய அத்தியாவசிய பொருளை அருங்காட்சியகத்தில் வைத்து அழகு பார்க்கின்றோம். அதனை எப்படியோ படித்துவிடும் சிலர் அந்த மாணவியின் மதீனா திசை நோக்கி மானசீக கடிதம் வரைகின்றனர். அந்த கடிதத்தை எப்படியோ படித்துவிடும் சிலர் அந்த மாணவியின் மதீனா திசை நோக்கி மானசீக கடிதம் வரைகின்றனர். Michael Hart, Bernard Shaw, Martin Lings, Napoleon, Radhakrishnan, Periyar, அறிஞர் அண்ணா, டால்ஸ்டாய், முகமது அலிகளே, இப்படி படித்துவிடும் சிலர் மதீனா திசை நோக்கி மானசீக கடிதம் வரைகின்றனர். இவர்களெல்லாம் அந்த மதிவதன சுந்தரியின் இந்த நாள் காதலர்கள். இவர்களெல்லாம் அந்த மதிவதன சுந்தரியின் இந்நாள் காதலர்கள். எழுத படிக்க கற்காத அந்த உம்மி கடிதத்தின் ஒவ்வொரு புள்ளிக்கு பின்னும் ஒரு புது உலகமே குவிந்து கிடக்கிறது. எழுத படிக்க கற்காத அந்த உம்மி கடிதத்தின் ஒவ்வொரு புள்ளிக்கு பின்னும் ஒரு புது உலகமே குவிந்து கிடக்கிறது. அந்த கடிதத்தை முதலில் கண்டு கொண்டவர் ஹதீஜா நாயகி அவர்களே. அந்த கடிதத்தை முதலில் கண்டு கொண்டவர் ஹதீஜா நாயகி அவர்களே. வஹி எனும் வானவரிகள் தம் இல்லத்தரசரின் உள்ள பலகையில் பளிச்சிட்ட போது, வஹி என்னும் வான வரிகள் தம் இல்லத்து அரசரின் உள்ள பலகையில் பளிச்சிட்ட போது அந்த வான் கடிதத்தை வான் கடிதத்தை ஏர்மெயில் அந்த வான் கடிதத்தை வாஞ்சையோடு போர்த்தி பத்திரப்படுத்தினார். அந்த வான் கடிதத்தை வாஞ்சையோடு போர்த்தி பத்திரப்படுத்தினார். அந்த கடிதத்தில் அப்படி என்னதான் இருக்கிறது?